10th fail ஆகிட்டு நான் சூசைட் போய் அட்டன் பண்ணேன். அப்போ வந்து அப்பாவுக்கு வந்து இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு 45 தையல் போட்டிருப்பாங்க. இப்பயும் பிளேட் உள்ள இருக்கு. அந்த பிளேட் வைக்கும் போது எனக்கு வந்து 5 வயசு, தம்பி வந்து அப்பதான் பிறந்திருக்கான். 100 ரூபாய் டெய்லி சம்பளம், அம்மாவுக்கு ஒரு நாளைக்கு 150 ரூபா சம்பளம். இப்படிதான் போயிட்டு இருந்தது லைஃப். இன்னும் நான் ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் உயிரோட இருப்பேன், இதுக்கப்புறம் வந்துட்டு நீ வந்து ஃபேமிலியெல்லாம் பார்த்துக்கணும். எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து எங்கள் அப்பா வந்து இப்போ வரைக்கும் வந்து ஒரு 10 ரூபாய் நான் செலவு பண்ணி நான் பார்த்ததே கிடையாது அப்பாட்ட. அப்பாவும் அம்மாவும் வந்துட்டு ரெடிமேட்ல வந்து ஒரு நார்மல் சேல்ஸ்மேனாக தான் இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இப்போயுமே வந்துட்டு அப்பாவுக்கு வந்து இந்த முட்டியிலேருந்து இந்த தொடை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து எலும்பு வந்து உடஞ்சிருச்சு. அப்போ வந்து அப்பாவுக்கு வந்து இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு 45 தையல் போட்டிருப்பாங்க. இப்பயும் பிளேட் உள்ளே இருக்கு. அந்த பிளேட் வைக்கும் போது எனக்கு வந்து 5 வயசு, தம்பி வந்து அப்போ தான் பிறந்திருக்கான். அந்த டைமில் வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப நிற்கக்கூடாது, நடக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. ஆனால் இவங்க சூஸ் பண்ண ஒர்க் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, காலையில் 9 மணிக்கு ஒரு ரெடிமேடில் போய் நின்னாங்க அப்படின்னா நைட்டு வந்து எப்போ உட்காடுறாங்களோ அப்போ தான். அது வரைக்கும் அவங்க நின்றுக்கிட்டே தான் இருக்கணும், உட்காரவே கூடாது. அந்த நடுவில் ஒரு 1 hour break இருக்கும். இவர் பெருசாலாம் வந்து எங்களுக்கு அப்பா வந்து சம்பாதிக்கல. இவருக்கு வந்து 300 ரூபாய் டெய்லி சம்பளம், அம்மாவுக்கு ஒரு நாளைக்கு 150 ரூபா சம்பளம். இப்படி தான் போயிட்டு இருந்தது லைஃப். அவர் நினச்சிருந்தா ஸ்டாப் பண்ணியிருக்கலாம், என்னால் முடியலன்னு சொல்லிட்டு வேற ஏதாவது ஆப்ஷன் எடுத்துக்கலாம். அந்த மாதிரிலாம் இல்லை. நாங்கள் 2 பேரும் நடக்கணும்னு இவங்க 2 பேரும் கால் கடக்க நின்ன நாட்கள் தான் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ வந்து அந்த ஒரு தருணம் வந்து நான் வந்து கடவுளே எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்துட்டு நான் எங்கள் அம்மா அப்பா வேலைக்கு மட்டும் எனக்கு பெரிய ஆசையாக அதுதான் இருந்தது. இவங்க 2 பேரும் வேலைக்கு போக வைக்கக்கூடாது, நாங்கள் வேலைக்கு போகணும், அவங்கள பார்த்துக்கணும். அதுதான் என்னுடைய பெரிய எய்மாக இருந்தது. அது ஒரு டைமில் வந்து நடக்கும்போது இவர் வந்து சொன்னார், சுகர் இருக்கு அப்பாவுக்கு. அப்போ வந்து அப்பா வந்து எனக்கு ஃபஸ்ட்டு மீடியாவில் வந்து நான் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக வந்து அப்படி போயிட்டு இருக்கும் போது சொன்னார், நான் நிம்மு எனக்கு வந்து சுகர் வந்துடுச்சு, இன்னும் நான் ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் உயிரோடு இருப்பேன், இதுக்கப்புறம் வந்துட்டு நீ வந்து ஃபேமிலியெல்லாம் பார்த்துக்கணும். எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, சுகர்னா ஒரு பெரிய நோயின்னு நான் ஒரு பெரிய ஃபீல் பண்ணி இன்னுமே குடும்பம் என்னுடைய பொறுப்பில் தான் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன். ஆனால் அப்பா அது சொல்லிட்டும் ஹைதராபாத்தில் போயிட்டு எங்களுக்காக வேலை பார்த்தாரு. ஸோ இவங்களுக்கான லைஃப் இவங்க வாழவே இல்லை. அம்மாக்கான லைஃப் அப்பா வாழலை, அப்பாக்கான லைஃப் அம்மா வாழலை. 2 பேருமே அடிச்சு பிடிச்சி டாம் அண்ட் ஜெரியா இருந்தாலும் 2 பேருமே வாழ்ந்தது ரெண்டே ரெண்டு பேருக்கு தான். ஒன்று தம்பிக்காகவும் ஒன்று எனக்காகவும்.
நான் எதுவும் கஷ்டப்படல. நான் பொண்ணாக பிறந்துச்சுன்னு எனக்கு பொண்ணாக பிறந்தது லக்கி தான். அது லக்கி தான். ஏன்னா இப்போ நான் இப்போ அவ்வளோ தூரம் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டனாலும் இப்போ வந்து நான் நல்லா இருக்கோம். ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக சண்டை வரும்.
ஆ.
சண்டை வரும்போது பயங்கர எக்ஸ்ட்ரீம் லெவலில் சண்டை வந்துடும்.
சரி.
சண்டை வரும்னா அது பேசாது, நானும் பேச மாட்டேன். ஒரு 5 hours 6 hours தான் இருக்கும். அதுக்கப்புறம் நான் உட்காந்து ஒரு மூலையில் அழுதுருவேன். இது ஒரு சைடில் இது போய் அழுதுட்டு இருக்கோம்.
ஐயோ.
அப்புறம் அதான் ஒன் டே தான் சரியாக போயிடும்.
டிவிலாம் ஷூட்லாம் போயிட்டு வரும்போது பயங்கரமாக எக்ஸ்ட்ரீமாக சண்டை வரும். ஏதோ திட்டிடுவாரு. அப்பா சொல்றது ட்ரூ, அவர் ஒரு பக்கம் அழுவாரு, நான் பார்த்துட்டு நான் ரூம்ல உட்காந்து பயங்கரமாக அழுவேன். அப்புறமா வந்து அந்த சாரின்னு கேட்கும்போது ஒரு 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 அப்படியே ஒரு சீரியலோ இல்லை ஒரு படமோ பார்க்குற ஃபீல் இருக்கும். மூணாவது ஆள் பார்த்தாங்கன்னா அப்பா சாரி எல்லாமே பண்ண பட்ட அந்த மாதிரி ஆகும். ஸோ வந்து அந்த ரெண்டு இவரும் உட்காந்து அழுதுருவாரு, நானும் உட்காந்து அழுதுருவேன்.
மதுரை வீடு என்னென்ன நினைவுகள்லாம் வருது?
மதுரை வீடு வந்து இப்போ வரைக்குமே நம்மகிட்ட இருக்கு. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆசை வந்து என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, மறுபடியும் மறுபடியும் நான் அம்மா அப்பாக்காக மட்டும் பேசுகிறேன் அப்படின்னு கிடையாது. நான் ரொம்ப செல்ஃபிஷ்னு கூட சொல்லிடலாம் எங்கள் அம்மா அப்பாவோட விஷயத்தில். அது எனக்கு வந்து தப்பாகவும் படலை. என் அம்மா அப்பா நான் செல்ஃபிஷாக இருக்கேன் என்ன அப்படிதான். நான் சொன்னேன் இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பட்ட கஷ்டம்லாம் வந்து நான் சொல்லவே முடியாது. வாடகைக்கு வந்து காசு கொடுக்க முடியாது. இவங்க ரெண்டு பேர்னாலையும் ரொம்ப ஓடுவாங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை எங்கள் அப்பா லீவ் போட்டு நான் பார்த்தது கிடையாது. ஏன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை போனால் எக்ஸ்ட்ராவாக ஒரு 50 ரூபா போட்டு அந்த 350 ரூபா வரும். அந்த 50 ரூபா கிடைக்கணும் அப்படின்றதுனால போயிருக்கிறாரு. எங்களோட நாங்கள் வாடகைக்கு இருந்த வீடு வந்து இடிஞ்சு கீழே விழும் போது அம்மாவுக்கு கூட மறந்துருச்சா என்ன அப்படின்னு தெரியல. அப்பா வந்து ஊரில் இருந்தார். அப்போ வந்து பாலு வந்து பசிக்குது எனக்கு அப்படின்னு சொன்னான். அவனுக்கு கரெக்டாக வந்து ஒரு 3 வயசு என்னமோ இருக்கும். எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ அடிக்கடி போயிட்டு உடச்சக்கல்ல, அதாவது பொறிகல்ல நம்ம ஊரில் சொல்லுவாங்க, அது வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க என் கையில். ஏன் கொடுக்குறாங்கன்னே தெரியாது. இது சாப்பிட்டுட்டு நான் வாங்கிட்டு வரேன், இது சாப்பிட்டுட்டு நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அம்மா குளிக்கணும்னா காலைல 4 மணிக்கே தெருவில் தான் குளிக்கணும். நம்ம இருக்கிறது வந்து என்னன்னா லிட்ரலாக வந்து நம்ம ரோட்ல தான் வந்து இருக்கோம். ஏன்னா நம்ம பொருள் எல்லாம் இடிஞ்சு ஒரு இதில் ஆயிடுச்சு
ஸோ ரோட்ல தங்குற மாதிரியான நிலைமை கூட இருந்ததா?
சுச்சுவேஷன். ரோட்ல தான் இருந்தோம், சுச்சுவேஷனே அதுதான் இருந்தது, வேற ஆப்ஷனே கிடையாது. பக்கா ரோட்.
திடீர்னு இடிஞ்சிருச்சு. அவன் உள்ளே இருக்கான். இப்போ என்ன பண்ணுறது? பூராத்தையும் ஒரு சந்துக்குள்ளே எடுத்து வச்சுட்டு ஒருத்தன் கூட கார் பார்க்கிங் இதாக இருந்தது, அதில் போய் பீரோ கீரோ அப்படியே வச்சுட்டு அவனை கட்டுக்கெல்லாம் படுத்து கிடப்பான் பேசாமல்.
ஏன்னா அங்க வந்து லைட்டோ ஃபேனும் இல்லை. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, நம்மகிட்ட குடோன் இருக்கு, உங்க இருக்கிற திங்ஸ்லாம் நீங்க அங்க வச்சுக்கோங்க, ஆனா படுக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
திடீர்னு இடிஞ்சிருச்சு.
அப்போ வந்து நானும் என் தம்பி எங்க அம்மா எல்லாருமே வந்து ரோட்ல படுத்திருந்தோம். அப்போ அம்மா வந்து அடிக்கடி வந்து பொறிகளை கொடுத்துட்டு கொடுத்துட்டு போவாங்க. அது ஏன்னே எனக்கு தெரியவே தெரியாது. அது நாங்கெல்லாம் வளர்ந்து ஆளானதுக்கு அப்புறமா தான் தெரியும். நான் ஜிம்முக்கெல்லாம் போனதுக்கு அப்புறமா தான் தெரியும். அடிக்கடி வந்து உடச்சக்கல் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து பசித்தன்மையை வந்து கண்ட்ரோல் பண்ணும், அது வந்து வயிறை வந்து ஃபில் பண்ணி வச்சிரும். எனக்கு அப்போதான் ரியலைஸ் ஆகுது, ஓ அதாவது நாங்கள் வந்து பசிக்குதுன்னு கேட்கும் போது அம்மா வந்து அந்த உடச்சக்கல்லை எடுத்துட்டு வந்து எங்க கிட்ட கொடுத்து, பாலு என்னை வந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க நான் வாங்கிட்டு வரேன்னு சொன்னதுக்கு ரீசன் வந்து இதுதான் அப்படின்ட்டு. எனக்கு அப்போ வந்து ஒரு 7 வயசு இருக்கும் எனக்கு. அப்போ வந்து எப்படியாவது நான் பால்கிட்ட சொன்னேன், பாலு எப்படியாவது நம்ம இந்த ஏரியாவில் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு வந்து எப்படியாவது அங்கே ஒரு வீடு வாங்கியே ஆகணுன்றதான். அது வந்து எனக்கு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் அம்மா பிறந்து வாழ்ந்த ஒரு ஏரியாவில் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்றதான் எங்களோட ஆசை. ஸோ பாலும் நானும் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு கரெக்டாக வந்து 300 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் ஒரு வீடு வந்துச்சு. ஒரு குட்டி வீடு தான். 300 ஸ்கொயர் ஃபீட்னா எப்படின்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒரு 10க்கு 10 தான் ரூமு, கிச்சன்லாம் இருக்கும். அதை வந்து நான் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அதை வாங்கி கொடுத்தேன். நான் அப்போ வாங்கி கொடுக்கும்போது சொன்னேன், என்னால் முடிஞ்சது இதுதான்ப்பா முடிஞ்சது, இது பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு. உடனே அம்மா வந்து சொன்னாங்க, என்னப்பா இவ்வளோ பெரிய பேச்சு பேசுகிற, இதையில தெருவில் படுத்திருந்தோம்ப்பா, இப்போ நீ எங்களுக்கு சொந்த வீடு வாங்கி கொடுத்துருக்க, இது எங்களுக்கு எவ்வளோ பெரிய பெருமைப்பா, நான் வந்து அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அதனால வந்து வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து எங்களுக்கு நிறைய மெமரிஸ், நிறைய லெசன் இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ அது அம்மாக்கும் அப்பாவுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வாங்கி கொடுத்தாச்சு.
ஆஹா, super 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 super.
எனக்கு அதே மாதிரி இன்னொரு விஷயத்துல பயங்கரமான அப்பா வந்து இம்ப்ரெஸ். அப்பா பேர் ராஜா, அம்மா பேர் ராணி. ரெண்டு
ஆஹா, ஒரு ராஜா ஒரு ராணி.
பேருமே வந்து அங்காடி தெருவோட லவ் தான் வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேருமே லவ் மேரேஜ். அப்பாவோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒத்துக்கல. எங்க அப்பா வந்து எனக்கு சொத்து வேணாம், எதுவும் வேணாம், எனக்கு நான் காதலிக்கிற பொண்ணு மட்டும் போதும், நானும் அவ்வளோ சம்பாதிச்சு நாங்கள் ஒரு வருஷம் சம்பாதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட என்னென்னலாம் அவங்க வீட்டில் இருந்ததோ எல்லாத்தையுமே சொத்தத்தெல்லாம் விட்டுட்டு ஒண்ணுமே இல்லை எங்க அம்மா கிட்ட, வெறும் அவங்களுடைய மனசும் அவங்களுடைய ட்ரூ லவ் மட்டும் தான் இருந்துச்சு. அதை அப்படியே டேக் ஓவர் பண்ணிட்டு இப்போ வரைக்கும் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு.
Oh bye
so அது வந்து எனக்கு அப்பா கிட்டே அம்மா கிட்டே ரொம்ப பிடிக்கும்.
ஒரு அம்மா.
சூப்பர், ஒரிஜினல் ராஜா இவர் தாங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம்.
Don't cry my child.
சொல்லு, எல்லாம் அழுத காலங்கள்லாம் முடிஞ்சுச்சு.
ஆஹா.
ஆஹா ஆஹா,
எப்படியா படிக்க வைக்கணும்னு நினச்சோம், நல்லா படிக்க வச்சாச்சு. இனிமேல் அவங்க பார்த்துக்கிடுவாங்க, இனிமேல் பார்த்துக்கிடுவாங்க.
ஸோ உங்களுக்கு இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு உங்களோட மகளோட? இப்ப முன்னாடி அவங்க சொன்னாங்க ஒரு நாளைக்கு எங்க அம்மா அப்பாவுக்கு 100 ரூபாய் 150 ரூபாய். இப்போ உங்க மகள் லட்சங்கள்ல சம்பாதிக்கும் போது அது எவ்வளவு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்?
லட்சங்களா?
போடுறா போடுறா
கோடிகள் வரும்.
கோடிகள்ல.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி எல்லாரும் அம்மா அப்பா பார்த்துக்கணும்.
சோ இன்னைக்கு அவங்க வந்து இன்னும் தொலைதூரம் போகணும்ன்றது மாதிரி வாழ்த்தி அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் உங்க சைட்ல இருந்து கொடுத்தா நல்லா இருக்கும் நாங்க ஆசைப்படுறோம்.
அந்த கிஃப்ட்டுக்காக நான் ஒரு ஹிண்ட் கொடுக்குறேன் பாருங்க. நீங்க சொந்த கால்ல நின்று முயற்சி பண்ணிருக்கீங்களே, சோ
அந்த காலை அழகுபடுத்துற மாதிரியான ஒரு விஷயம்தான்.
செருப்பால யோசிக்காதீங்க, அந்த மாதிரி மட்டும் யோசிக்காதீங்க.
அப்படியா? தெரியலையே.
அப்ப அது வந்து நான் உங்ககிட்ட கொடுத்துடுறோம். இது வந்து நீங்க கிட்டத்தட்ட அவங்க குழந்தையா இருக்கும்போது அவங்களுக்கு நீங்க இதை செஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை திருப்பி இப்ப மறுபடியும் ஒரு தடவை நீங்க செய்யணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஆசை. சோ அது என்னன்னு பாத்துடலாமா?
எஸ். ஆஹா, மைனாவிலே சிந்திக்க வச்சுட்டுமே, என்னவா இருக்கும்?
இல்ல அதான் என்னன்னே தெரியலையே, எனக்கு தெரியாம எதுவும் பண்ண மாட்டாங்களே.
கொலுசு.
வாவ், கொலுசா?
ஆஹா, மைனாக்காக ஒரு தங்க கொலுசு.
Super super. Back to சைல்ட்ஹுட்ன்ற மாதிரி இருக்குல்ல.
ஏ
Thank you, தேங்க்யூப்பா, thank you for team seriously. ஏன்னா நான் இதுக்குமே ஒரு பெரிய மெமரிஸ் இருக்குது. இந்த மெமரிஸ்க்காக நான் 12th standard வரைக்கும் நான் வெயிட் பண்ணியிருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ அப்பாட்ட வந்து நிறைய டைம் வந்து சொல்லியிருக்கேன், கொலுசு வாங்கித்தாங்க கொலுசு வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீ ஃபஸ்ட் ரேங்க் வாங்கி கொடுத்தா தான் நான் கொலுசே வாங்கி தருவேன்னாரு. 10வதுல ஃபெயில் ஆனது மட்டும்தான் மிச்சம். அதுக்கப்புறம் மறுபடியும் டஃப் கொடுத்து கரெக்டாக +2 இது பண்ணும்போது அப்பா எனக்கு கொலுசு வாங்கி கொடுத்துருக்காரு. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா 10th, நான் இதை சொல்லணும்னு நினச்சேன் ஆக்சுவலாக. 10th fail ஆகிட்டு நான் சூ போய் அட்டன் பண்ணேன். ஓகே, அவங்க ஷாக் ஆகல, எதுவுமே ஆகல. நான் வந்து அடிப்பாங்க எதாவது பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். உடனே இவங்க என்ன சொன்னாங்க, உனக்கு நான் ஒரு சீக்ரெட் சொல்கிறேன், அதுக்கப்புறமா நீ இது பண்ணுறியா பண்ணலன்ட்டு நீ பார்த்துக்கோ, பிரச்சனை இல்லை, எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் புது சேலையை மட்டும் எடுத்து எதுவும் ட்ரை பண்ணாத அப்படின்னா. இன்ன வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே என்னை வந்து படி, என் தம்பியை படிலாம் சொன்னதே கிடையவே கிடையாது. அவங்க பட்ட கஷ்டத்துக்கு ஆக்சுவலாக தூக்கி போட்டு மிதிச்சு படிக்க வச்சிருக்கணும். அந்த மாதிரிலாம் பண்ணல. எங்களுக்கு படிப்பை விட்டுட்டு நாங்கள் அடுத்த ஒரு விஷயம் ட்ரை பண்ணும்போது அவங்க கூட நின்னாங்க. அது மாதிரி எல்லா குழந்தைக்கும் தயவு செஞ்சு பேரண்ட்டாக வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்கிறேன். அதனால thank you.
So அவர் வந்து சும்மா நார்மலா இவ்வளவு நேரம் உட்காந்துருந்தாரு. அது பேசுறதுக்கு அப்படின்றதுக்காக நம்ம அப்படியே விட்டுலாம். பட் அவர் உட்காரணும்னா அதுக்கா ஏத்த ஒரு சிம்மாசனம் வரணுமா இல்லையா?
Oh God, so sweet, thank you.
please அதை எடுத்துட்டு வாங்க. இந்த நேரத்துல வந்து தம்பியையும் கூப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Yes yes, வா வாலு, உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
நல்லா இருக்குல்ல?
சோ சேர் வந்தாச்சு. அவருடைய பேர் என்ன?
ராஜா
அப்ப ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகணுமே.
அப்பனா என்ன வரணும்?
ராணியா?
ராணி தான் இருக்காங்களே.
கிரீடம்.
ஓ கிரீடமா? ஓகே.
ராணி அங்கதான் இருக்காங்களே, என்ன ராணியாங்கிறீங்க?
ஓ கிரீடமா? Okay okay okay. அப்பா
எங்க சன் வாய்ஸ்.
சோ ராஜாவோடைய அந்த கிரீடத்தை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க.
சரி சரி, ஓகே. சோ அப்பாக்கான அந்த விருதுக்கான நேரம்.
எஸ், அதை எடுத்துட்டு வாங்க. அது நீங்க மூணு பேருமே சேர்ந்து அப்பாக்கு பிரசன்ட் பண்ணணும் நாங்க ஆசைப்படுறோம்.